ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றியே. ஓம் அஷ்ட நாயகியே போற்றியே. ஓம் அபாய தருவாய் போற்றியே. ஓம் அகிலாண்ட வெந்தனையே போற்றியே. ஓம் வாம் அஷ்டனியே அகிலாண்ட போற்றியே. ஓம் அகிலாண்ட சுப்ரனே போற்றியே. ஓம் ஆரம் கலியே நாயகியே போற்றியே. ஓம் அருள் நிறைந்தவனே ஆண் போற்றியே. ஓம் அருளே ஒளியே வெற்றவனே போற்றியே. ஓம் ஆதரவு அறைவாய் போற்றியே. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றியே. ஓம் ஆதியே மதியே போற்றியே. ஓம் இன்றருளே காப்பவனே போற்றியே. ஓம் இன்னிலே நாயகியே போற்றியே. ஓம் இல்லத்தில் ஒளிவாய் போற்றியே. ஓம் இருப்பது தான் இணையே போற்றியே. ஓம் ராமன் மனதிலேயே போற்றியே. ஓம் ராமன் யாத்திரையே போற்றியே. ஓம் நல்லவரை துணையாய் போற்றியே. ஓய் உனக்கருள் கொண்டவனே தாள் போற்றியே. ஓய் உன்னை கரகன் பிடித்தவனே போற்றியே. ஓம் தளித்தவனே உள்ளத்தில் போற்றியே. ஓம் எனக்கு கொன்றவனே போற்றியே. ஓம் உரைத்தவனே தீர்ப்பாய் போற்றியே. ஓம் எழித்தவனே மலை அணிந்தாய் போற்றியே. ஓம் எழுந்திருக்கும் வென்றையனே போற்றியே. ஓம் எழுந்தவனே அகற்றுவாய் போற்றியே. ஓம் ஐயங்காரனே ஐயனே போற்றியே. ஓம் ஒளிய மணியே தீர்ப்பவனே போற்றியே. ஓம் ஓங்கார சுக்கிரதாயே போற்றியே. ஓம் கற்றவனே கடந்தவனே கற்பகமே போற்றியே. ஓம் கவலையெல்லாம் தீர்ப்பாய் போற்றியே. ஓம் கருத்தவனை மணிந்தாய் போற்றியே. தவளையெல்லாம் போற்றியே. ஓம் கலிதனே தீர்ப்பாய் போற்றியே. ஓம் நாயகியே மனதிலேயே தைந்தனே போற்றியே. ஓம் கவலை தீர்ப்பாய் கன்றவனே போற்றியே. ஓம் காரிய ராசவனே மகனே போற்றியே. ஓம் கிருஷ்ண மகனே போற்றியே. ஓம் மரகத வென்றவனே போற்றியே. ஓம் கணிந்தவனே கொன்றவனே போற்றியே. ஓம் குங்கும நாயகியே போற்றியே. ஓம் குயில விளக்கியனே செய்தவனே போற்றியே. ஓம் தியாக சத்திய நாயகியே போற்றியே. ஓம் கிழித்தவனே சிவனே போற்றியே. ஓம் சிவனடியே சந்தீஸ்வரனே தாயே போற்றியே. ஓம் கைலை வெற்றவனே கலை போற்றியே. ஓம் சந்தீஸ்வரனேயே தாயே போற்றியே. ஓம் சர்வ சத்திய பாண்டவனே போற்றியே. ஓம் சந்திரனே குலத்தனே மாயையே போற்றியே. ஓம் சத்திர ஆயைய கரணே படைத்தவனே போற்றியே. ஓம் சமுத்திர காரையே போற்றியே. ஓம் சங்கரா துணையே போற்றியே. ஓம் சங்கீத தீர்ப்பவனே போற்றியே. ஓம் சிவனுக்கு கரம் கடித்தவனே போற்றியே. ஓம் சிங்கார வல்லவனே போற்றியே. ஓம் சிவனையே நாயகியே போற்றியே. ஓம் சியான நித்திரையே போற்றியே. ஓம் சிந்தை அணிப்பவனே போற்றியே. ஓம் செல்வனே ஏ மாரியனே போற்றியே. ஓம் ஜெய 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 தூக்கிய ஜெய போற்றியே. ஓம் சோதி தருவனே மனைந்தனே போற்றியே. ஓம் ஞான அருளாய் சொல்லியனே போற்றியே. ஓம் ரத்னமே கொண்டவனே போற்றியே. ஓம் ஞான துக்கைய நாயகியே போற்றியே. ஓம் தாய் வாரியே வாரியே போற்றியே. ஓம் தருவாய் வல்லாய் தருவாய் போற்றியே. ஓம் தீர்ப்பவனே கந்தவனே போற்றியே. ஓம் துஷ்ட நித்தவனே செய்தாய் வினையே போற்றியே. துர்க்கை ஓம் ஓம் துர்க்கை போற்றவனே வரியே. ஓம் நச்ச அடித்தவனே போற்றியே. ஓம் ஏன் சக்தியே நாயகியே போற்றியே. ஓம் தவற்றாய் உன்றவனே போற்றியே. ஓம் நவமணியே வினையே போற்றியே. ஓம் தயாரித்த பிடியே தாயே போற்றியே. ஓம் நிறைந்த செல்வனே தருவாய் போற்றியே. ஓம் திண்ணையே பணித்தாய் போற்றியே. ஓம் பத்தவர்க்கு தருவாய் போற்றியே. ஓம் பரமன் மாணிக்கமே வருவாய் போற்றியே. ஓம் பரவிலேயே தாயே போற்றியே. ஓம் பயத்தாய் போக்குவாய் போற்றியே. ஓம் பயிலாய் கிரிய சங்கீததே போற்றியே. ஓம் பர்க்கமே தேவியே போற்றியே. ஓம் புவனே ரத்தினமே போற்றியே. ஓம் புண்ணியமே மிக்கிலவே போற்றியே. ஓம் துன்பமே தவித்தாய் போற்றியே. ஓம் மயிலாண்ட மத்தியிலே போற்றியே. ஓம் மங்கள நாயகியே போற்றியே. ஓம் மகள நாயகிய தாயையே போற்றியே. மங்கள ஓம் ஓம் கையிலை ராசியே போற்றியே. ஓம் சகர நாட்டிய தாயே போற்றியே. ஓம் மங்கள தாயே போற்றியே. ஓம் மங்கள கல்யே தாயே போற்றியே. ஓம் மாணிக்க வள்ளியே போற்றியே. ஓம் மயிலாண்ட நாயகியே போற்றியே. ஓம் முக்கிய நாயகியே போற்றியே. ஓம் முத்திர பவனே போற்றியே. ஓம் முக்கிய தைலாய் போற்றியே. ஓம் கும்பலே பயம் படுத்தவனே போற்றியே. ஓம் குணவே குலைவாய் போற்றியே. ஓம் செந்தரி புத்திரனே போற்றியே. ஓம் மரகத போக்கியமே போற்றியே. ஓம் ராககளம் துக்கியே போற்றியே. ஓம் ராம் கொண்டவனே போற்றியே. ஓம் செல்வனே மிக்கியவனே போற்றியே. ஓம் மகிழவனே நாயகியே போற்றியே. ஓம் விஷ்ணு துக்கியே போற்றியே. ஓம் வீர தஞ்சைய வினையே போற்றியே. ஓம் விஷ்ணு மித்திரனே போற்றியே. ஓம் வையகனே வைத்தவனே வற்பவனே போற்றியே. போற்றி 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 போற்றி.